Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் வெங்காயம் மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு காரசாரமான சைடிஷ் ரெசிபி. இனி குழம்பே செய்ய தேவையில்லைங்க. இது ஒன்று இருந்தால் போதும், சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். அதோட இட்லி தோசைக்கு ரொம்ப பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 15லேருந்து 20 வரமிளகாய் உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாக கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. இதை சூடான தண்ணீரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். ஊறட்டும். இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை அதே சுடு தண்ணீரில் ஊற விட்டுடுங்க. ஒரு அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் ஊற்றி அப்படியே புளியும் ஊறட்டும். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து அடுப்பு மிதமான தீயில வச்சு நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. நல்லா வெந்தயம் பொரிஞ்சு லைட்டாக செவந்து வறுபட்டதும் இதை அப்படியே இடிக்கிற உரலில் மாற்றி இடித்து எடுத்துக்கலாம். இப்போ பெரிய மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1/2 கிலோ அளவுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் தாங்க, தோல் உரிச்சிட்டு இது மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப மையாக பேஸ்ட்டாக அரைக்காமல் இது மாதிரி ஒன்றும் பாதியமாக கோஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி இந்த வெங்காய விதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச வரமிளகாய் தண்ணியிலேருந்து வடிகட்டி சேர்த்துக்கங்க. கூடவே நம்ம ஊற வச்ச புளிக்கரைசலை தண்ணியோட சேர்த்துக்கங்க. இதோட உரிச்ச பூண்டு ஒரு 15லேருந்து 20 பூண்டு பல் சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்காம அந்த புளி ஊற வச்ச சுட தண்ணீர்லேயே இது மாதிரி மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்லா இருக்கும் சுவையாக. நீண்ட நாள் ஸ்டோர் பண்ணவும் கெடாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு 6 பூண்டு பல்ல ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பூண்டு செவந்து வந்ததும் அப்படியே அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வெங்காய விழுதை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இந்த எண்ணெயிலே வதங்கி லைட்டாக கலர் மாறணும். ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கிக்கங்க. எந்த அளவுக்கு வெங்காய விழுதை வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இது மாதிரி நல்லா இவங்க வதங்கி வந்த பிறகு இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மிளகாய் புளி விழுதை சேர்த்துக்கங்க.
நல்லா மிக்ஸி ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணீர்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கவே தேவையில்லை. இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம அரைச்சி சேர்த்த மிளகாய் புளி விழுது நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இடையில ஒரு முறை கிண்டி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறி நல்லா திக்காக இருக்குது. அதில் இருக்க தண்ணிலாம் வற்றி நல்லா ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஈரெல்லாம் நல்லா வத்தின பிறகு இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு திரும்பவும் 1லேருந்து 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டும். பாருங்கள், இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா எண்ணெய்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்ல கலரும் மாறி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம வறுத்து நுணுக்கி எடுத்து வச்ச வெந்தய பொடியை சேர்த்துக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு அப்படியே இறக்கி ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு ஏட்டை பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் வெளியே வச்சு கூட ஒரு மாதம் வரைக்கும் கூட இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடும் போட்டு சாப்பிட்லாம். இதை சூடான சாதத்தோட ஒரு ஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு தட்டு சோறாக இருந்தாலும் காலியாகிடும். அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.